கன்னித்தீவு பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவரை கட்டிக்க சம்மதமா.
டவுன்ல இருந்து இங்க தேடி வந்திருக்கு, அது அவ்வளோ கடையை விட்டுட்டு.
ஹாய் தமிழ் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம்.
வெளியில சுதந்திரமா சுத்த இல்லாத அந்த நேரம் எல்லாம் சண்டையில எல்லாம் உடைஞ்சு போய் கிடந்தது.
ம்.
போய்க்கல இந்த பக்கம் தெரியாது, தேர் பார்க்க வந்தது.
தேர் பார்த்துனீங்களா?
துடிக்க துடிக்க மீனை வாங்கி சாப்பிடலாம்.
ஆ
வந்து வாரதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ. இப்போ ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ்ல இருந்து அண்ணா ஒரு ஆள் வந்திருக்கார். அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகம். உங்களோட பேரை சொல்லுங்க.
நான் வந்து பாரிஸ் தமிழன், உண்மையான பேர் வந்து சன்சுதன்.
சன்சுதன்.
ஆமாம், ஐயா சன்சுதன்.
சன்சுதன் தான். ம்
மற்றது நம்மளுடைய தமிழ் ப்ரோட சேனலை பார்க்குறது தொடர்ந்து கனகாலம் பார்த்துக்கிறோம். அது குடும்பத்தால் ஆயிட்டீங்க.
ம்
என்ன குடும்பத்து சேனல் முழுக்க பார்க்குறது.
ம்
பாட்டியோட ஃபேன், ரோசாட ஃபேன்.
அப்படியா?
ஐயா நல்லா செய்கிறீங்க.
ம். சந்தோஷம் அண்ணா.
மற்றது வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
ம்
மற்றது அண்ணாவை பற்றி சொல்லணும்னு சொன்னா கூடுதலான நாடுகள் விசிட் பண்ணி அங்கே இருக்கிற இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறீங்க.
ஐயா நிறைய நாடுகள் விசிட் பண்ணிடுறேன். யூடியூப்புக்கு முதலே விசிட் பண்ணியிருக்கிறேன்.
ம்
இப்போ வந்து யூடியூப் தொடங்கின பிறகு கொஞ்சம் நாடுகளை தனித்தான் விசிட் பண்ணணும்.
ம்.
ஏன்டா தூர நாடுகள் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாலாம் போயாச்சு. இனி அப்படியே போய்க்கொண்டிருக்குது.
அண்ணா இந்த பயோவை பார்த்தாலே தெரியும் எத்தனை நாடு அண்ணா விசிட் பண்ணிருக்கேன்னு சொல்லி. அதில் அந்த கொடியில.
நினைவுகளுக்கு போட்டு வச்சிருக்கிறேன்.
ம்.
நீங்க அவர் நோட் பண்ணியிருக்கிறீங்க.
ஓ, பார்த்துருக்கேன், நான் முதலே பார்த்துருக்கேன்.
ம்.
மற்றது இப்போ உங்களுக்கு இப்போ முதல் முதலாக இலங்கைக்கு வந்திருக்கிறீங்க. முதல் முதல்லன்னு சொன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம்.
எட்டு எட்டு வருஷத்துக்கு கோவிட்டுக்கு பிறகு வந்திருக்கிறேன் கொழும்பு பக்கம்.
ஆ
ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கேன்.
ஆ பதினெட்டு வருஷம் கழிச்சு யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு யாழ்ப்பாணம் வந்தது என்ன மாதிரி இருக்குது? அதாவது முதல்ல இருந்த மாதிரி இருக்குதா இல்லை வித்தியாசங்கள் ஏதாவது இருக்குதா?
யாழ்ப்பாணம் வந்து வந்து உண்மையாக சொல்ல போனால் முந்தி வாரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
யாழ்ப்பாணம் பக்கம் வாரண்டா நாங்கள் நிறைய செக் பாயிண்ட்டுகள் அதிலெல்லாம் தாண்டி வரணும், வாரத்துக்கு வெறுத்துரும்.
ம்
இப்போ ஈஸியாக நான் ட்ரெயினில் ஏறி அப்படி இங்கே ஒரு ஆறு ஏழு எட்டு மணி நேரத்துக்குள்ள வந்து சேர்ந்துட்டேன்.
ஆ ம்.
யாழ்ப்பாணம் சரியான மாற்றமாக இருக்குது முந்தைய.
மற்ற இப்போ சொல்ல போனா இப்போ நார்மலாக முந்தி இங்கே அதாவது வெளிநாட்டுல இருந்து இங்கே வரணும்னு சொன்னா இமிக்ரேஷன் பிரச்சனைகள் கணக்கு இருக்கும்.
ம் இமிக்ரேஷன் முந்தி நான் வந்த எட்டு வருஷத்துக்கு முன்னால் வந்த போதும் இப்பயும் நல்ல வித்தியாசமான இமிக்ரேஷன்.
இப்போ என்ன மாதிரி நார்மலாக இருக்குதா இல்லாட்டி? ம்
முந்தி ஆக்களை கொஞ்சம் டஃப்பாக பார்ப்பினம், பெரிய இதுகள் இல்லை, ஸ்மைல் இல்லை.
ம்
இப்போ வந்து நல்ல டூரிஸ்ட் மாதிரி சிரித்து, எனக்கு ஒரு சின்ன பிள்ளையும் இருந்தது ஒரு இதில், அது எல்லாத்தையும் உள்ளே சும்மா டக்குன்னு கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம் ம்
முந்தியண்டா இழுப்பாங்க, இழுத்தடிச்சு வைப்பாங்க.
ம்
இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
ஒரு மற்ற இடங்கள் நிறைய இடங்கள் போயிட்டு வந்தேன் நான்.
ம்.
முந்தி போக இயலாது, அனுராதபுரம் மற்ற புலனர்வு அந்த பக்கங்கள்லாம் போக இயலாது. இப்போ வந்து ஈஸியாக போகலாம். நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு பஸ்ஸில் தான் எல்லா இடத்துலையும் கூடுதலாக தெரிஞ்சிருந்து வரேன்.
இப்போ நார்மலாக சொல்ல போனால் இப்போ வெளிநாட்டுல இருந்து கூடுதலாக வந்தால் அதாவது நார்மலாக ஒரு வேன் பிடிச்சி போவேணும்.
கூட வேன் பிடிச்சி தான்
அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்த உடனே கேட்டா என்ன வானத்தில் வந்தீங்க? இல்லை இல்லை அதாவது நார்மலாக ம்
பஸ்ஸு, டுக் டுக்கு, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு கிடைச்சதுல அப்படி. ஆனால் எப்பயாவது கூட இடங்களில் சில நேரம் பஸ் இல்லாட்டி டாக்ஸி பிடிக்க வேண்டிய நிலைமை வரும், அப்போ பிடிச்சு போகிறது.
ம் ம்.
ம்.
இப்போ கூடுதலாக ட்ராவலர்ஸ் அப்படித்தானே செய்கிறது என்ன?
யா
அன்னைக்கு சொல்ல போனால் அப்படிதான். அதாவது யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முதலே இந்த மாதிரி தான் என்ன?
யா ட்ராவலிங் பண்ணி பழகிட்டேன் தானே. அது அப்படியே இது இதுவும் நல்ல சீப்பான இது.
ம் ம்
வேறு விஷயங்களை செலவழிக்கலாம். இந்த காசை நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டு கொடுக்குறத வேறு விஷயங்கள்ல நாங்கள் செலவழிக்கலாம்.
ம் ம் இப்போ வந்தோடனே அதாவது இப்போ சொல்ல போனால் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் போயிருக்கிறீங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு யாழ்ப்பாணத்தின் உணவு முறை எப்படி இருந்தது? வித்தியாசம் ஏதாவது தெரிஞ்சதா இல்லாட்டி?
உணவு முறை வந்து எங்கட எங்கட பிரான்ஸில் சாப்பிட்றவங்களுக்கு இங்கேருந்து வர, அதாவது நாங்கள் சொல்கிறது கொஞ்சலே பண்ண ஐட்டம்னு சொல்லி, அதாவது அது வந்து ஃப்ரீஸ் பண்ணி தான் அங்கே வரும்.
ம் ஆ
அந்த சுவை வராது. எப்படி அங்கால ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தாலும், ஆனால் ஃப்ளைட்டில் எப்படி மணித்தாள் கணத்தில் இருந்து பிறகு தான் வரும் அங்கே.
ம்
ரெண்டாவது இங்கே வந்து உணவுகள் எல்லாம் அப்படி துடிக்க துடிக்க மீனை வாங்கி சாப்பிடலாம்.
ஆ ஆ
அதை உடனே சமைச்சு மற்ற தூள் வகைகள், அதுகள், பழங்கள், இளநீ எல்லாம் இளநியன் ஒரு இளநீ வாங்குறேன்டா அங்கே எப்படியும் ஒரு ஒரு அஞ்சாறு அஞ்சு யூரோ கிட்ட வரும்.
ம் ம்
அஞ்சுண்டா மூன்று ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரம் கிட்ட வரும்.
இல்லை நீ என்ன இங்கே இருநூறுவா
சீசன் இல்லாத டைம்ல அது பத்து யூரோக்கு கிட்டேயும் போகும் இளநீ. இங்கே ஒவ்வொரு நாளும் ரெண்டு இளநீ குடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு.
இருநூறுவா வரல நீங்கள் நார்மலாக.
ஓ இருநூறு இளநீ இருநூற்றம்பது ரூபான்னு சில இடங்கள்ல போகுது.
ம் இப்போ இங்கே யாழ்ப்பாணமோ இங்கே திருகோணமலை பொறுத்த வரைக்கும் நார்மலாக அந்த கடல் உணவு வந்து சரியான ஃபேமஸ்.
ஆமாம்,
நார்மலாக இங்கே அதை ஃப்ரெஷ்ஷாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ ரோட்டோரத்தில் கொஞ்சம் பின்னேறம் வந்துச்சுன்னு சொன்னால் ரோட்டோரத்துலேயே வச்சு விற்று கொண்டு இருப்பேன் மீன் அது எல்லாமே. அங்கே யாழ்ப்பாணத்துலேயும் அப்படித்தான்.
மீன்கள் எல்லாம். திருகோணமலை நம்மடியா பார்க்கல அந்த மீன் வகை இல்லை.
ம்
மற்றது டக்குன்னு வந்து கோணேஸ்வரம் அந்த டெம்பிள், மற்ற அந்த கடற்கரை சுற்றி சீவியூ எல்லாம் பார்த்துட்டு வந்தது.
ம் ம்
மற்ற யாழ்ப்பாணத்துல நல்ல மீன்களும் இருக்கு, நல்ல நல்ல மீன்கள் இருக்கு. கூட பாசையூர் சந்தைக்கு போய் பார்த்தேன் நான்.
ஓ இப்போ யாழ்ப்பாணம் ம் ம் வேற எங்கங்க யாழ்ப்பாணம் எத்தனை நாள் நின்றுறீங்க யாழ்ப்பாணத்தில்?
ம். யாழ்ப்பாணத்துல ஒரு கிழமை கிட்ட நின்னேன்.
ஒரு கிழமை கிட்ட நின்றுருக்கீங்க. என்ன மாதிரி?
யாழ்ப்பாணத்துல எல்லா இடத்தையும் வந்தேன்.
ம்
நோத்து முடிஞ்ச அளவுக்கு சு சுற்றி பார்த்துட்டேன். தீவு பகுதியில் வந்து நயினாதீவு போனேன் நான்.
நடந்து நடந்து தூரம் தானே, ஒரு நாள் போயிடும்.
நெடுந்தீவு போயில. யா யா கூடுதலாக வந்து நான் நயினாதீவு தேர் பார்க்க வந்தது.
அப்படியே தேர் பார்த்துனீங்களா?
ஓ தேர் பார்த்துட்டேன்.
அப்போ உங்களுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி தேர் பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்காம போயிடுது.
அதான் உங்களை எதிர்பார்த்து கொண்டு வந்த தேர் பார்க்கறதுக்காக நீங்கள் வரல.
அண்ணன் அதாவது அண்ணன் கேட்டிருந்தவர் நயினாதீவு தேருக்கு வருவீங்கன்னு சொல்லி நானும் முயன்ற அளவுக்கு ரை பண்ணா ஆனால் என்னால் முடியலாம போயிட்டு என்னடா கடை திறந்த டைம் அது.
ம் நான் நினைச்சேன் நீங்கள் கூடுதலாக நயினாதீவுல கூட பக்தி தானே. ஒவ்வொரு முறையும் நான் பார்க்குறேன் உங்களோட இது வீடியோ.
ம் என்ன சொன்னா என் யூடியூப் சேனல்ல அதாவது முதல் முதல்ல அதிகூடிய வியூ போனது நயினாதீவு அம்மன் தான்.
ம் ஆ கேட் சொன்னேன் நீங்கள் கேள்வி கேட்டு நானும்.
ம்
அதனால தான் உங்களை பார்க்க அங்கே நின்றது. பட் அங்கே கிடைக்கல. என்னென்னா வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.
ம் ம் ம்
உங்களோட ஊர் தானே சுற்றி காட்டும் போது வித்தியாசமாக இருக்கும். பட் ஆனால் பா முடிஞ்ச இடமெல்லாம் போட்டேன். என்ன நகுலேஸ்வரம், மற்றது கீரிமலை அது பக்கத்தில் செல்வ சந்நிதி, மற்றது மவிட்டபுர கந்தசாமி கோயில், அப்படியே நிறைய வல்வெட்டித்துறை.
ம் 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 அப்போ கணக்கு கோயில்கள் எல்லாம் பார்த்துருக்குறீங்களா என்ன? ம்
ஓ என்ன அந்த கோயில்கள் என்ன எங்கட கல்ச்சரில் வந்து கோயிலெல்லாம் முக்கியமான இடமா முந்தி இருந்தது.
ம் ம்
கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இடத்துடைய வரலாறுகளை முழுக்க நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்போ நார்மலாக பதினெட்டு வருஷத்துக்கு மேலே என்ன மாதிரி இருந்தது நீங்கள் போயிருக்கல இங்கே?
நான் போய்க்கல இந்த பக்கம் தெரியாது எனக்கு.
ஆ
நான் முதல் வந்தது எங்களோட ஊருக்கு போயிட்டு அந்த ஊரில் ஆக்கள் இல்லை, எல்லாம் சண்டையில எல்லாம் உடைஞ்சு போய் கிடந்தது.
ம் ம்
இந்த இடங்கள் தெரியாது. பட் அங்கே கொழும்பை பற்றி தெரியும். கொழும்புல கூட வளர்ந்தது தானே, கொழும்பை பற்றி தெரியும்.
ம் ம் ம்
கொழும்புல கொஞ்சம் கட்டுப்பாடோடு தான் இருக்கணும். பதிவுகள், போலீஸ் பதிவுகள், இதுகள் நீங்கள் இப்படி வெளியில சுதந்திரமாக சுத்த இல்லாத அந்த நேரத்தில்.
ஆ சுத்தி இல்லாத என்ன அந்த டைம்ல என்ன?
ம் ஒரு கூடிய நான் ஒரு அனுபவத்தை சொல்லுவேன். ஏன்னா நான் காலி இங்கே கொழும்புலேருந்து காலிக்கு போனேன் நான். சரியா, காலிக்கு போய் அங்கே ஒரு கோட்டை பார்க்குறதுக்கு போனேன் நான்.
ம்
ஒரு பதினாலு வயசு இருக்கும் அப்படி.
ஆ
அப்படி போகும்போது இடையில வந்து ஐடென்டி கார்டை பார்த்து திருப்பி கொழும்புக்கு அனுப்பி விட்டாங்க.
திருப்பி அனுப்பிட்டாங்களா என்ன?
ம், என்ன இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி அப்படி.
ஆ, காளிக்கோட்டைக்குள்ள போனீங்கன்னு சொன்னா அங்க நீதிமன்றம் இருக்குது, வீடுகள் இருக்குது, கடைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது கோட்டைக்குள்ளே.
ம் ம் அதை மாதிரி தான் இங்கே கோட்டையும் அதை மாதிரியே பெருமை வாய்ஞ்சதான் இங்கே திருகோணமலை கோட்டை.
இங்கே இங்க திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்குள்ள தானே, அதுக்குள்ளேயும் கோயில்கள் கடைகள்னு சொல்லி இருக்குது தானே.
ஆ ம் அது வந்து கூடுதலாக எங்கட மன்னர்கள்ட்ட கோட்டையாக இருந்தது.
இப்ப திருக்கோணேஸ்வரம் கோட்டைக்குள்ள தானே இருக்குது. ம் ம் இப்ப இப்ப மாறிக்கொண்டு போகுது எல்லாமே.
பிறகு இப்போ வந்து அதை பார்த்தா உள்ள இராணுவம் தானே இருக்குது.
ம் ம்
நல்ல வடிவான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
ஆ இப்போ உடுப்பு கடையால கருப்பு கலர் அடிக்க துவங்கிட்டாங்க கூடுதலா.
ஆ ஓகே.
என்னன்றது தெரியல. மற்ற இந்த போம் லைட் மாதிரி போடுவாங்க இப்ப அந்த கடையில.
ம் நல்லா ஐரோப்பிய ஸ்டைலில் வச்சிருக்கிறீங்க.
ம் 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 அங்க இருக்கிற கடை போம் லைட் எல்லாம் போட்டு பின்ன ஸ்டிக்கர் எல்லாம் அடிச்சு வித்தியாசமா வச்சது.
யூரோப்பியன் இதுகள் மார்க் மாதிரியே எல்லாம் வடிவாக வச்சிருக்கிறீங்க. அங்கே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து பார்த்து செஞ்சு நீங்கள் சொன்னேன்ல.
ம் முதல்ல அது கடை தானே.
ம்
ம்
வேற சொல்லுங்க.
வேற பாப்போம் சுத்தி கடையா இருக்கா.
ஓ சுற்றி பார்ப்போம் வாங்க, காட்டுங்க நீங்கள் சுற்றி.
ம் கடையில இப்ப எல்லாமே இங்க இந்த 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 உடுப்பு அப்படி இருக்கு.
கூடுதலாக வந்து என்ன நீங்கள் அந்த ஆண்களுக்கு தான் கலெக்ஷன் வச்சிருக்கிறீங்களா?
இந்த உடுப்பு இல்ல கேர்ள்ஸுக்கு வங்காளம் இருக்குது.
ஆ இதை பார்த்தா அந்த அந்த தாய்லாந்தில் போட்டு திரியிறது சைனீஸ் கனெக்ஷன் மாதிரி.
இது இது என்னன்னு சொன்னா இப்ப ஐத் இந்த படத்துல கடைசியா போட்டாரு அந்த துணியை பாருங்க எப்படி என்ன மெட்டீரியல்.
ஆ ஓகே ஓகே. ம் இது அந்த நல்ல துணி இல்லை என்ன இதெல்லாம்
ம் இந்தியன் பிரைஸை பாருங்க எப்படி அடிச்சிருக்காங்க.
இந்தியாவிலேருந்து இறக்குறீங்களா?
இந்தியன் சாமான் தான் அது.
ஆ சரி சரி. இது இந்தியன் ப்ரைஸா?
ஆ அது இந்தியன் பிரைஸ்.
ம் அப்போ இங்கே எவ்வளோத்துக்கு போகுது இது?
இங்க என்ன இந்த இந்தியன் பணம் சும்மா கணக்கு பாருங்க. இந்தியன் சொன்னா ஒரு மூன்றரை மடங்கு, ஒன்பது ஒன்பதுக்கு கூட பத்துக்கு மேல வரும்.
மூன்று ஒன்பது. ம்
நாங்க நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாயில இருந்து பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். துணி எப்ப நார்மலா எங்கள்கிட்ட அதாவது இந்த துணியும் இருக்கு. என்ன துணி, இந்த பாட்டிக்கு போடுவாங்க அந்த துணிக்கும் இந்த துணிக்கும் சரியான வித்தியாசம் இருக்கு.
ஓ
ஒரு ஒரு பச்சை ஒன்று காட்டுறோம். இந்த துணியை தொட்டு பாருங்க. இதுக்கும் அதே அதாவது ஐ போட்ட மாதிரி தான். இப்ப இந்த இது போட்ட உடனே கணவர் கால் பண்ணி என்ன எடுக்கலாம் எடுக்கலாம்னு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இதை தொட்டு பாருங்க.
ஆ யா நல்ல துணி என்ன.
ம்
ஓகே, இப்போ பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிற நீங்கள் போல இருக்கு அங்கேருந்து.
ம் இல்லை இந்த மாதிரி உடுப்புகளுக்கு ஆன்லைன் ஆர்டர் கூட வரும். நாங்கள் இன்னும் ஆன்லைன் பெருசாக செய்ய துவங்கல நட்டு.
ஏன் ஆன்லைனும் இப்போ இப்போ அதான் ட்ரெண்ட் வந்து ஆன்லைன்.
ம் ம் ம்
நீங்கள் என்ன ஆன்லைனில் பார்த்து எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மற்றது இப்போ திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜேசி ஐட்டங்கள் நல்லா விரும்பி வாங்கினோம்.
ம் பட் திருகோணமலை என்ன, இந்த திருகோணமலையில் ரெண்டாவது கடையை நான் ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சீங்க.
ஜேசி அதுதான் பெரிய தூரம் ஒன்று இருக்குது. இப்போ வடக்கு ம் தம் தம் முக்கியமாக தமிழர் பிரதேசம்.
ம் இந்த தமிழர் பிரதேசம் என்றபடியால இல்லாட்டி? ம்
மற்றது வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையில இந்த திருவண்ணாமலை கொஞ்சம் என்ன சொல்றது நடுவில் இருக்கிறது தலைநகரம் தெரியும் தானே உங்களுக்கு.
ம் ம் நல்லா டெவலப் ஆன ஏரியா வந்தானே என்ன திருவண்ணாமலை.
ம் ம்
ஓகே. பட் அந்நேரம் வந்துட்டு போனவர் போல இருக்கீங்க.
ஓ அண்ணா இங்கே வந்துட்டு போனவனோ கடை பார்க்குற டைம்ல வந்துட்டு போனவன்.
ம் ஓகே. வேற என்ன டிஃப்ரெண்டான கலெக்ஷன்?
மற்றது இது கொரியன் ஜேசி இருக்குது. Korean jersey.
Korean jersey. Okay. நான் கூடுதலாக வந்து கொஞ்சம் இப்படி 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 துணியல் மாயன்னு சொல்கிற துணியல்
ம் இந்த மாதிரி துணிகள் இப்படியான துணிகள்னு சொன்னா போதுங்க இருந்து ஆ இப்படியான துணிகள் வச்சுக்கிறோம் நாங்கள். அந்த பக்கம் இருக்கு என்ன
வேற காட்டின்னு போங்க அப்படி உங்களோட இதில்.
இதுவும் அந்த மாதிரி தாய்லாந்து.
கூடுதலாக பாய்ஸுக்கு தான் வச்சுருக்கீங்க போல இருக்கு.
இந்த பக்கம் கேர்ள்ஸுக்கு வச்சிருக்கோம் நாங்கள்.
ஆ
அந்த கண்டுபிடிச்சாச்சு என்ன மாதிரி அந்த ஜீன்ஸ் என்ன ஆ இதுல ஒன்று கிடக்கு, அங்கே கொண்டு கிடக்குது. என்ன கிடக்க வேணும்? ரெண்டு தானே கிடக்கு. அப்போ வேற ஏதோ மாற்றி தந்துட்டாங்க. இங்கே இருக்கு. நீங்கள் கேட்குற மாதிரி துணி இது இப்படியான துணியை கேட்குறீங்களா?
யா, இப்படித்தான்.
ஆ
ம். இது என்ன கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டாக இருந்த துணிகள் தானே.
ம் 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 இது அந்த ஓல்டு லுக்கில் இருக்கும் அதை போட்டா.
எந்த இதுக்கும் போட்டாலும் கொஞ்சம் நல்ல கிளாஸாக இருக்கும். யா, ஓல்ட் அண்ட் பட் அந்த அது ஒரு வித்தியாசமான லுக் ஒன்று.
ம் இல்லை, அது அதுதான் இப்போ ட்ரெண்டிங்.
ம். நல்லா இது மற்றது வேறு இந்த இதுலேயும் ஒரு வித்தியாசமான துணிகள் தான்.
இதுல கணக்கு அங்கே வச்சு ம் வேற இதுல கணக்கை வச்சிருந்தாங்க அங்க. நாங்க முதல் முறை வந்த டைம்ல வச்சிருந்தாங்க.
யா, அங்கே நான் பார்த்தேன், நான் நிறைய கலெக்ஷன் இருந்தது.
ம் ம் யாழ்ப்பாணத்துல.
எங்கே அங்கே யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இப்படி கலெக்ஷன் இருந்தது.
ஆ இதுல எல்லாம் கலந்து தானே போட்டிருக்கோம். இப்போ நம்மளா இது எல்லாமே நம்மளா கிளாசிக்கா போடக்கூடிய மாதிரி இருக்கும், கேஷுவலா.
ஓகே. யா, எனக்கு கொஞ்சம் ஆக பெருசாக அந்த பட இதுகள் இல்லை, சிம்பிளாக போகிற மாதிரி இந்த இதுகள் எல்லாம் முக்கியமான டைப்.
ம் ம் இங்கே இது இது இதுவும் அப்படித்தான் கிட்டத்தட்ட நீங்க கேட்ட மாதிரி ஒரு மெத்தட்.
யா, இதுவும் நல்லா இருக்கு.
ம்
இதெல்லாம் நல்லா இருக்கு. இது வந்து அந்த இப்படி ஒரு சிம்பிளான கொலரிங்கோட, யா, இது வந்து கொஞ்சம் கிளாசிக் கொலர் இல்லை, இது சிம்பிளான கொலரிங்கில் நல்லா இருக்கு.
இந்த நீங்க சிம் சிம்பிளான இது. ம் ம் மற்றது நீங்க கேட்கணும்னு சொன்னா இந்த ஓ இந்தியாவில் பெண்களுக்கு இந்தியாவில் ஷோர்ட்ஸ் அடுக்கி வச்சுக்கிறோம் நாங்கள்.
இங்கால வந்து பெண்களுக்கு என்ன? ஆ
மற்ற இது இந்த இவர் கமரா எடுத்து கொண்டு இருக்கார்.
யா, கபிலாஷ்.
அங்கே கோயிலில் திருவிழா வாங்கிட்டது. ஓ கபிலாஸ் கோயிலில் திருவிழா வாங்கிட்டு அப்போ எடுத்து வச்சிருக்கார்.
ஆ, இதை அவர் கொண்டு போக போறாங்க.
இல்லை அவர் எடுத்து ஏற்கனவே வச்சுட்டார்.
ஆ
நல்ல வெள்ளை ஜீன்ஸ் எடுத்து வச்சிருக்கார். வடிவாக தான் இருப்பார் கோயிலில்.
ஆ, கோயிலில் வந்து போட இல்லாத உடுப்பு மேலே.
அப்படியா? இல்லை கோயிலுக்குள்ளே போக மாட்டார் தானே. மற்ற இங்கே இது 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 நல்ல செட் ஒன்று இப்போ நான் போட்டிருக்கேன். இப்போ நான் இன்றைக்கு எடுத்தேன் நான்.
ம்.
அது இது நல்லா இருக்கும்.
ஓகே, நல்ல துணியாக இருக்கா?
இது ம் ம் நல்ல துணி. இது மேலே சிப் வச்ச மாதிரி நீங்கள் சொல்கிற அதே கிளாசிக் தானே இது.
யா, நல்ல மெல்லிய துணி.
ம் ம்
இங்கத்த இங்கத்த இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. வெளிநாட்டாக்களும் வந்து வாங்கிடணும் போல இருக்கா?
ஓ நேற்று நேற்று கணவர் வந்தவ நேற்று கணவர் வந்தவ நேற்று இல்லை.
ஏண்டா மொடர்னா இருக்குது, அங்கே வாங்குற மாதிரியே இருக்கு. ஓகே,
மற்ற இங்கே இது ஒன்று இருக்குது டிஃப்ரெண்ட்டு. இது நான் நான் தான் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
இதெல்லாம் வேறு செலக்ட் பண்றது இப்படி எடுக்கிறது நீங்க தானே எல்லாம்? ம். இப்போ கொஞ்சம் எல்லாரும் பெருசா தான் போறது விரும்பினோம். என்ன கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும் போல இருக்கு.
ஓ பெக்கியா போடுறாங்க. பெக்கி இப்போ என்னன்னு சொன்னால் மெல்லிய ஒடியங்கள் இருக்கிறாங்கல்லானே.
ஆ.
மெல்லிய ஒடியங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உடம்பு இருக்க இருக்க போட மாட்டாங்க. ஸோ போட்டால் ஒரு மெல்லிய லுக், மெல்லிசாக தெரியும்.
ம்.
இப்போ ஆக பெருசாக தெரியும்னு சொன்னால் பெக்கியா போட்டால் தான் நான் உடம்பு இந்த தொட்டுன்னு தெரியாது, ஆள் பார்க்க ஒன்றும் இல்லை இதாக இருக்கும்.
ம்.
அதுக்காண்டியே இப்போ பெக்கி ஸ்பெஷல் ஆகிட்டுது. மற்ற இந்தியாவில் அஷிட் போஸ் இருக்கு எங்கள்கிட்ட.
ஓகே.
இது நல்ல இந்த மாதிரி தான் இப்போ துணி ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தா அந்த இப்படி.
Acid wash. ஆ ஓகே. அந்த இந்த இதுல
ம் இப்படி.
இதெல்லாம் விரும்பி அடிக்கணும் இப்ப என்ன?
ஓ இதுதான் இப்போ ரெண்ட். இந்த ஓவர் சைஸ் தான். இப்போ நார்மலாக சொல்ல போனால் இது ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோ இருக்கால் தான் இது போடும்.
ஆ.
ஆனால் இது எங்களோட சைஸ் எங்களுக்கே பெருசாக தான் இருக்கும் இது.
ம். முந்தி இதெல்லாம் போட்டுட்டு தெரிஞ்சா எங்களை வந்து இந்த பழங்காலத்தாக்கள்னு சொல்லுவீங்க.
ம்
வேண்டா ஒரு காலத்துல வந்து திரும்பி திரும்பி ரிப்பீட்டா இல்ல வாரது அந்த ஃபேஷன்.
ஆ இது ஆ ஆ ம் இதுக்கும் அந்த லுக் தான் சிப் வச்சு. இப்போ நார்மலாக இந்த மாதிரி துணியை பாருங்க அப்படி அந்த இந்த இதில் வச்சு வச்சு.
ம். துணி எல்லாம் வித்தியாசமான ஒரு துணியெல்லாம் இருக்கு.
ம் ம்
நல்ல என்ன கொட்டனா இல்லாட்டி எல்லாம் கலந்தா?
எல்லாம் கலந்து கொட்டன் சொல்லல, எல்லாம் கொட்டன் துணியும் இருக்குது.
ம்.
பாருங்க, அந்த முந்தி போடுற மாதிரி ஸோ ம் முந்தி போடுற மாதிரி ஸ்டைல்லே இருக்கு பாருங்க.
சாஃப்ட்னஸ் இருக்கு அந்த துணிகளுக்கு உள்ள உடம்புக்குமா. ம்.
பட் சிப் வச்சிருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக.
ம். ஓகே.
ம் துணியும் வேறு இப்போ.
இதுவும் நல்லா இருக்கு.
ம் இது நார்மலாக கேஷுவலாக போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
ம் மற்றது இங்கால இது பேக் பிரிண்ட் அடிச்சது. இந்த ஒரு ஜேசி மெட்டீரியல் மாதிரியே இருக்கும், ஆனால் ஜேசி இல்லை.
அப்படியே எடுத்து அடிச்சு எடுக்கிறீங்களா? இல்லாட்டி நீங்க ம்.
இல்லை, நாங்களும் அடிச்சு எடுக்கலாம், நாங்களும் அதுக்கு முயற்சி செய்யலை.
ஓகே. சில கடையில வச்சிருப்பீங்கல்ல அடிக்கிறதுக்கு இது.
ம் இல்லை, அடிச்சு எடுக்கலாம். நாங்கள் இப்போ நாங்கள் கொடுக்குற டிசைன் அடிச்சு தருவாங்க, அந்த மாதிரி செய்யலாம். நாங்கள் நம்ம அதை செய்யலை.
ஓகே. ஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு.
ம் இது கேர்ள்ஸுக்கானது. ம் இந்த இது இது மெசேஜ் போஸ் ஒன்று தான்.
ஆ கேர்ள்ஸ்.
மற்ற இங்கே கேர்ள்ஸுக்கான டொப் ஐட்டம் இஞ்சால் பக்கம் போட்டிருக்கோம்.
ம்.
இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் கேர்ள்ஸுக்கான டொப் ஐட்டம் போட்டிருக்கோம்.
ஓகே. மகளிர்களுக்கும் வச்சிருக்கிறீங்க.
ம் மகளிர்களுக்கும் இருக்குது. இந்த
ம்.
ஃப்ராக்ஸ், அதாவது டாக்டர் மாதிரி போடுவேன் உங்களுக்கு.
டாக்டர் ஸ்லீவா?
உதாரணத்துக்கு அதை போட்டால் டாக்டர் போடுற ஷர்ட் மாதிரி தானே இருக்குது. ஆ அப்படியா இருக்குது பார்க்க.
ஆ சரி, சரி. எஸ் டாக்டர் சிம்பிளா தானே போடுறது.
ஆ அதில் இந்த கீழே இப்படி போட்டு இந்த கீழே ஒயிட் கலரில் உள்ள வெளியில வர்றோம் அப்படி.
ஒயிட் கலர்ல போடுறது. ம். ஆ ஓகே.
இந்த இதை இந்த துணியை பாருங்க. இது என்ன ரெயின் கோட் என்ன ஸ்வீட்டர் மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனால் துணியை பாருங்க, மெல்லி துணி பாருங்க.
ம்.
நம்மள இந்த வெயிலுக்கும் போடக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
யா இங்க கூடுதலா வெயிலுக்கு போடக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது என்ன எல்லா துணியிலும்.
ம் ம்
பட் இங்க அங்கேயும் போடலாம். அங்க நார்மலா போட்டுட்டு கோட் போடுறது தானே வெளிநாடுகள்ல.
ம் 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 இது நார்மலாக இந்த கிளாசிக் லுக், அதாவது ஓல்டு ஸ்டைலில் இருக்கும் போடுறதுக்கு இது.
அப்ப இதை போட்டுட்டு ஓகே. ம். ம். நம்மளா எப்படி துணியை அங்கே எடுக்கிறேன்டா எப்படியும் ஒரு நாற்பது யூரோ கிட்ட வரும்.
ம் நாற்பது அப்படியா?
முப்பது முப்பது நாற்பது யூரோ வரும். ஆனா இப்படி கிடைக்காது, கஷ்டம் வந்து கண்டுபிடிக்கிறது.
ம் இது தாய்லாந்து, தாய்லாந்து ஸ்டைல் இப்படி தான் கூடுதலாக இருக்கும் இந்த மாதிரி.
ம். ஆ சரி.
இந்த டிஷர்ட்டோ பாய்ஸுக்கு
டிஷர்ட் என்ன இது? ஓகே.
இன்றைக்கு தான் ஃபுட்பால் ஜேசி வந்து கொண்டு இருக்குது.
ஆ
அதாவது இந்த ஃபேன்ஸுக்காண்டி அடிப்பை நம்ம பச்சு வச்சு ஒரிஜினலை அந்த ஜேசி வந்து கொண்டு இருக்கு.
ஓகே.
கீழே ஷோர்ட்ஸோட வரும்.
ஓகே. அப்போ இது ஜேசிஎஸும் வச்சிருக்கிறீங்க.
ஓ ஜேசி ஐட்டம் கூட இங்கே திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஜேசி ஐட்டம் கூட விரும்புகிறாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஜேசி ஐட்டம் நாங்கள் கொண்டு வரோம் இன்றைக்கு.
ம்.
இன்றைக்கு நாளைக்கு வந்துடும்.
எந்தெந்த நாடுகள் வச்சிருக்கீங்க?
அந்த கிளப் ஜேசியில் இருக்குது தானே, கிளப் அந்த மாதிரி.
ம்.
எனக்கும் ஃபுட்பாலை பற்றி அவ்வளோன்னு தெரியாது. நான் ஒவ்வொரு பொடியங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க, இந்த இந்த கிளப் அங்கே கொண்டு வாங்க, அந்த கிளப் அங்கே கொண்டு வாங்க, இப்போ ரொனால்டோ ஓட்டுறதை கொண்டு வாங்க, மெஸ்ஸி ஓட்டுறது.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் எடுத்துன்னு வந்திருக்கிறோம்.
ஓகே. சில கிளப்ஸ் எல்லாம் நல்லா வடிவா இருக்கும் அவங்களோட ஜெர்சிகள் எல்லாம்.
ம் இப்போ சொல்ல போனால் பார்சிலோனா அந்த ஜேசி தெரியும் தானே உங்களுக்கு, இந்த மாதிரி தான்.
ம். சந்தோஷம்.
சந்தோஷம், நன்றி. உங்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணன் எடுத்து தரேன் அண்ணன். ஆ அண்ணன் வந்த உடனே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்த உடனே ஒரு பெரிய சாக்லேட் ஒன்று வந்தவர்.
அதெல்லாம் காட்ட தேவையில்லை.
உண்மைக்கு சந்தோஷம், நன்றி அண்ணா.
யா.
ம்
நீங்க நேற்று யாழ்ப்பாணத்துல கண்டா இன்னும் கூட சாக்லேட் தந்திருப்பேன். ஏன்டா வந்து கொஞ்சம் குறைக்கணுமன்றதுக்காக வேண்டி அங்க விட்டுட்டு வந்துட்டேன் மிச்சத்தை.
சாக்லேட் ஆ ஆ சரி சரி.
ம். மற்ற நிறைய உறவுகளை பார்க்கணுமென்று வந்து ஓ கொஞ்சம் பேரை பார்த்தேன் கொஞ்சம் காலம்.
அப்போ சொந்தக்காரரை பார்த்துனீங்களா யாழ்ப்பாணத்தில்? ஆ ம் ஆ ஆ
சரி, கூட பேர் வந்து வெளிநாடுகள்ல தானே இப்போ. ம். மற்றது விசிட் பண்ணினா ஆக்களை பார்க்கறது.
ம்
மற்ற யூடியூபர்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தது, அவையிலையும் போய் பார்த்தேன் நான்.
ஆ ஆ யூடியூப்ல யாராவது பார்த்துனீங்க?
யூடியூப்ல வந்து அந்த இவர் கரண் எக்ஸ்ப்ளோர் பார்த்தது, ட்ராவல் டிடிஓ அவரை பார்த்தது.
ஆ ஆ டுவெல் வித் த்ரீ டி. ம்
யா மற்ற எங்கட ஃப்ரான்ஸோட யூடியூப்ல கொஞ்சம் பேர் அங்கே நிற்கிறேன், அவரோட சொந்தக்காரில் போய் பார்த்தது.
ஆ ஆ சரி, சந்தோஷமா, நன்றி.
ம். ஓகே.
ஹாய் தமிழ் ப்ரோ, வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம், நீங்கள்?
நான் நல்ல சுகம்.
யா, ச பெரிய சந்தோஷம் உங்களை இன்றைக்கு கண்டது.
ம்.
காரணம்
எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை கண்டது. நீங்க எந்த இடம்?
நான் நோர்வே.
நோர்வேயா?
நான் கனடால வந்து ஒரு கிழமையாட்டு இங்கே வர கஷ்டமாக போயிட்டு சந்தோஷம் இன்றைக்கு பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ ஆ.
நீங்கள் ட்ரிங்கோலையும் கடை திறந்துருக்கிறது.
ம். உண்மைக்குமே அதாவது நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. அதாவது தேடி வந்திருக்கீங்க. எங்க இருந்து வந்திருக்கீங்க? இப்ப இங்க இந்த யாழ்ப்பாணத்துல டவுன்ல இருந்தா?
யாழ்ப்பாணத்தில் யா சிவன் பண்ண ரோட்டில் இருந்து.
ஆ, டவுன்ல இருந்து இங்க தேடி வந்திருக்கு. அது அவ்வளவு கடையை விட்டுட்டு.
நிறைய கடைகள் பார்த்தனாங்க, உங்களோட ஐட்டம்ஸ் அங்கே இல்லைன்னு ஸ்பெஷலான உண்மையாக உண்மையாக சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ ஆ. ம்.
நான் ட்ரிங்கோ
நீங்க கேட்ட நீங்க கேட்ட உடுப்பு என்ன ஒரு கொஞ்ச நாள்ல ஒரு நாளைக்கு இல்ல நாளைக்கு போஸ்ட்ல போட்டு எடுக்கிறேன்.
நன்றி நன்றி. நான் ட்ரிங்கோவுக்கு வரைக்கும் அங்கேயும் ஒருக்கா வரணும்னு கேட்டேன்.
ஆ, அங்க கொஞ்சம் வித்தியாசமான உடுப்பு போட்டுருக்குது அங்கத்தைய கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி.
உண்மையாக வந்து பெரிய சந்தோஷம். இது வந்து நீங்கள் வித்தியாசமான ஸ்டைலில் செய்திருக்கிறீங்க.
ம்.
அதுவும் என்ன மாதிரியான நிறைய பேருக்கு இது வந்து பெரிய ஒரு தேவையாக இருக்குது.
ம்.
Very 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 happy.
ம். சந்தோஷம். ஒரு பாட்டு ஒன்று பாட மாட்டீங்களா? டக்குன்னு ஏதோ ஒரு பாட்டு, நல்ல ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
என்ன பாட்டு பாடுவோம்? நீங்கள் சொல்லுங்கள் ஒரு பாட்டு.
ஒரு பாட்டு ஒன்று சொல்கிறேன்.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவரை கட்டிக்க சம்மதமா, யாரு மேல கண்ணம்மா இங்க எவரை கட்டிக்க சம்மதமா. டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, ஆஹா டோலு மையா டோலு, டோலாக்கு டிமிக்கு தாரண்டி பொண்ணு முத்தம்மா உன் எடுப்பு சுத்தி பையன் பாரண்டி. காணுமா?
இன்னொரு பாட்டு நல்லா இருக்கு. இன்னும் ஒரு சிம்பிளாக படிச்சுடுவோம்.
ஓகே, இன்னொரு பாட்டு.
ம்.
தானா நானா தானா நானா தானா நானா நானா தானா நானா தானா நானா தானா நானா நானா. கனித்தீவு பொண்ணா கட்டரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா, இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்ப ஏத்துறா.
நல்ல அருமையான பாடம் என்ன, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
யா,
நீங்க ஒவ்வொரு வருஷமும் பாடுறதா இல்லாட்டி?
ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா, ஒவ்வொரு வருஷம் வர ஒவ்வொரு வருஷம் வர விருப்பம்.
ஆ, இப்ப ஆ, சூழ்நிலைகள்.
ஆனால் அதுக்குரிய யா உங்களுக்கு தெரியும் தானே.
ம். இப்போ இன்றைக்கு எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு கேள்விப்படுறேன். எங்க?
யா, எங்களோட இன்றைக்கு வந்து மண்டதீவில் இப்போ முந்த முந்தின நாள் வந்து நாங்கள் எங்கள் வவுனியாவில் பெரியவளான நினைக்கிறோம் அந்த இடத்துல அடிச்சினாங்க.
ஆ. ம். ஆ.
எங்களோட யார் இவங்க அருணா இசைக்குழுவோடு சேர்ந்து நானும் பங்கு பெற்றேன்.
ஆ ஆ.
அந்த மாதிரி வரவேற்பு வரவேற்பு கிடைச்சது, பெரிய சந்தோஷம். அதே மாதிரி இன்றைக்கும் மண்டதீவில் கலக்க போகிறோம். வர வரக்கூடியவர்கள் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.